உள்ளே வாங்க அண்ணன் அண்ணி, உள்ளே வாங்க எல்லாரும். வாரோம்மா, வாரோம் வாரோம்.
உள்ளே வாங்க தங்கச்சி, உள்ளே வாங்கப்பா, எல்லாரும் உள்ளே வாங்க. வாரோம் மச்சான், வாரோம், உள்ளே வாரோம்.
உட்காருங்க அண்ணன் அண்ணி, உட்காருங்க எல்லாரும்.
வந்தவங்களுக்கு காஃபி எடுத்துட்டு வா கொண்டக்காரி.
சரிங்க, எடுத்துகிட்டு வரேன். அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, இருக்கட்டும். இருங்க மதனி, காஃபி எடுத்துகிட்டு வரேன்.
வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கோம்ப்பா. அங்கே எப்படி எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கோம், எல்லாருமே நல்லா இருக்கோம். பிள்ளைகள் எங்கே? பிள்ளைகள் ஆளை காணோம். உன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிருக்காங்க.
காஃபி குடிங்க அண்ணே, எல்லாரும் குடிங்க. அண்ணனுக்கு கொடுக்கலையா காஃபி?
நீங்கள் குடிங்கப்பா, நான் அப்புறம் குடிச்சுக்கிறேன், குடிங்க.
சரிண்ணே சரி. என்னக்கா வாசலில் வந்து உட்காந்தாச்சு எல்லாரும்? வேலை இப்போ தான் முடிஞ்சுது, அதான் வாசலில் வந்து உட்காந்துருக்கோம். என்னக்கா உங்கள் மச்சான் குடும்பம் வீட்டை விட்டு வெளியே போச்சாம்ல, அப்படியா? அது எதுக்கு கண்ணாடி கேட்க? வயலில் வேலை செய்யலைன்னு சொன்னதுக்கு வீட்டை விட்டே வெளியே போயிடுச்சுங்க. வயலில் வேலை பார்க்கலன்னு சொன்னதுக்கு வீட்டை விட்டு வெளியே போவாங்களா யாராவது? அப்படி தானே நடந்திருக்கெல்லாம். சரிக்கா பார்த்துக்கோங்க, நாங்கள் அப்படியே கிளம்புறோம் வீட்டுக்கு, சரியா? இப்போ தானே வந்தீங்க, கொஞ்ச நேரம் இருக்க வேண்டியதானே? வீட்டில் கொஞ்சம் வேலை இருக்குக்கா. சரி டீ, போயிட்டு வாங்க. ஏன்க்கா அவ மச்சான் குடும்பம் அவங்களாவா வீட்டை விட்டு வெளியே போயிருக்குங்க? காலம் தங்கச்சியும் தான் சேர்ந்து விரட்டியிருப்பாங்க அவங்கள. நம்மக்கிட்டேயே போய் சொல்லுது பார்த்தியா? ஆமாக்கா, அதை சொல்லும் போத நம்ம கிளம்பலாம்.
என்னடா அந்த பொண்ணு இங்கே வந்துட்டா? இப்போ தானே இங்கே இருந்தா, எங்கே?
வாங்க மாமா அத்தை, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கோம் பிள்ளைகளா, எல்லாருமே நல்லா இருக்கோம்.
என்ன மாமா அத்தை, திவிஸ்ரீ வரலையா? அவங்க வரல, நாங்கள் மட்டும்தான் வந்தோம். சரி அத்தை சரி. எங்கடி போனீங்க ரெண்டு பேரும்? காலையிலேயே போனீங்கல்ல? ஏமா அவன்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன், ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னோம்ல. அதுக்குன்னு இவ்வளோ நேரமா?